ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இன்றைக்கி வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான். இன்றைக்கி வந்து நம்ம எப்போதும் போல் நான் மளிகை ஜாமான் சொன்னேன் இல்லையா, நான் வந்து ஃபஸ்ட்டு தரம் ஒன்று வாங்கிட்டேன். இப்போ வந்து ரெண்டாவது தரம் வாங்கலான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் தேவையான ஜாமான்லாம் என்னென்ன இருக்குது இல்லைன்னு பார்த்துட்டு நான் இது வாங்கிட்டு வந்தேன். இப்போ வந்து இது சாமிக்கு எண்ணெய் வாங்கியிருக்கேன் 1 லிட்ரு. அப்புறம் வெள்ளை உளுத்தம் பருப்பு வந்து 1 கிலோ வாங்கிக்கிட்டேன். அப்புறம் மசாலா, மட்டன் மசாலா இருக்கு இல்லையா, நான் வந்து சிக்கன் இது அவ்வளோ யூஸ் பண்ண மாட்டேன், மட்டன் தான் வாங்குவேன். அப்புறம் ஒயிட் ரவா, போன தடவை வந்து கோதுமை ரவா வாங்கினேன், இப்போ வந்து ஒயிட் ரவா வாங்கியிருக்கேன். இது வந்து ஓட்ஸும் கொஞ்சம் வாங்கிக்கலாம். நைட்டில் வந்து வயிறு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கிற மாதிரி இருந்தால் நம்ம இது கூட நம்ம பாலில் கலந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், கஞ்சி மாதிரி. அப்புறம் டீ தூள் வந்து நான் டீ ரொம்ப யூஸ் பண்ண மாட்டேன், அதனால் சின்ன பேக்கெட் தான் வாங்கியிருக்கேன். இது வந்து குல்காண்டி வந்து இப்போ வந்து மழை நாள் மாதிரி தான் இருக்குது, திடீர்னு மழை பெய்யுது, வெயிலுமா இருக்குது. ஆனால் உடம்பு ஒரு மாதிரி வறட்சியாக இருக்கிற மாதிரி இருக்கனால அதை வாங்கினேன், ஆரஞ்சு ஃப்ளேவரு. அப்புறம் சபினா பேக்கெட் 2 வாங்கியிருக்கேன். அப்புறம் பட்டை, இந்த கிராம்புலாம் கொஞ்சம் கம்மியாக இருந்தனால அதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து ஆரஞ்சு மிட்டாய் நம்ம சின்ன வயசில் சாப்பிடுவோம் இல்லையா, அதுவுமே விற்றுது. அது வந்து இது லெமன் இது ஃப்ளேவர் மாதிரி இருக்கும்ல, அது அந்த டேஸ்ட் இருக்கும். இது வந்து இந்த இதுக்கு குல்காண்டிக்கு வந்து இது வந்து ஃப்ரீயாக கொடுத்துருந்தாங்க நைசல் பவுட்ரு வந்து. அப்புறம் இது கோதுமை மாவு ஒரு பேக்கெட் வாங்கியிருக்கேன். இது கருப்பு உளுந்து வந்து நமக்கு பொடி இடிக்க, அப்புறம் களி கஞ்சிலாம் வைப்போம் இல்லையா, அதுக்கு. அப்புறம் அந்த பட்டையும் வந்து கம்மியாக இருந்தனால இதெல்லாம் வாங்கினேன். மசாலா பொருள் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. அப்புறம் கடுகு வாங்கியிருக்கேன். கடுகு வந்து போன தடவை 100 வாங்கியிருக்கேன், இந்த தடவை 100. காப்பி தூளும் ஒரு சரம் வாங்கியிருக்கேன். இது கருப்பு திராட்சை வந்து பாப்பாவுக்காக வாங்கினேன், நானுமே அப்பப்போ கொஞ்சம் எடுத்துப்பேன். அப்புறம் மைதா 1/2 கிலோ வாங்கியிருக்கேன். இது வந்து பேட்டை வெல்லம் இந்த மாதிரி பேக்கிங்கில் இருந்தது, எப்போதும் கவரில் தான் இருக்கும். இந்த தடவை என்னமோ கம்பெனி மாறி இருக்க மாதிரி இருந்தது. அப்புறம் இது சாமிக்கு படைக்க வேறு என்ன டிஷ் எடுத்துக்கலாம். திராட்சை மட்டும் முன்னையே கொஞ்சம் பழசுருந்தனால 50 தான் வாங்கியிருக்கேன். இது கடலப்பருப்பும் கொஞ்சம் இருந்தது, அதனால் 1/4 கிலோ தான் வாங்கியிருக்கேன். அப்புறம் கிராம்பு இதெல்லாம் வந்து பிரிஞ்செல்லாம் இருந்ததுனால இது 2 மட்டுமே வாங்கிக்கிட்டேன். இது நம்ம வீட்டு நாய்க்குட்டிங்களுக்கு இந்த பிஸ்கட்டு. நாங்கள் வந்து எப்போதும் வந்து இந்த மாதிரி பிஸ்கட் ரொம்ப சாப்பிட்றதில்ல. வீட்டில் வந்து சாயந்தரத்தில் இந்த மாதிரி சுண்டல் இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்றது. எப்போயாவது பிஸ்கட் வேணும்னா பாப்பா நாங்களாம் போகும்போது ஒரு பீஸ் 2 பீஸ் அந்த மாதிரி தான் வாங்கிப்போம். அது கொஞ்சம் இருந்ததுனால நான் இதை வந்து வாங்கலை, இந்த மளிகை ஜாமானில் சேர்த்து வாங்கலை. தனியாக போகும்போது நாங்கள் அந்த மாதிரி தேவையானதை வேறு என்ன ஸ்நாக்ஸ் ஐட்டம் அந்த மாதிரிலாம் கொஞ்சம் வாங்கிக்கிறது தான். அப்புறம் கொண்டக்கடலை இந்த சைடில் இருந்து கவனிக்கல, அது வாங்கினேன், கருப்பு கொண்டக்கடலை வாங்கினேன். அப்புறம் அன்றைக்கி என்ன சமையல்னால் நம்ம வந்து இந்த வாழைக்காய் தான் நான் காலையிலே மோர் குழம்பு ரசம்லாம் வச்சுட்டு போயிட்டேன். வந்துட்டு நமக்கு டைம் அதான் வாழைக்காய் செஞ்சால் கொஞ்சம் அது தொட்டுக்கிறதுக்கும் ரொம்ப காம்பினேஷன் நல்லாயிருக்கும், குழந்தைங்களுக்கும் அது ரொம்ப பிடிக்குன்றதுனால நான் இந்த மாதிரி ஸ்லைஸாக எடுத்து தோசைக்கல்லில் வறுத்து செஞ்சுருக்கேன். இது வந்து இந்த நடுப்பாகத்தை மட்டும் அந்த மாதிரி ஸ்லைஸாக வறுத்துட்டு இந்த ஓரத்து பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதை போட்டால் கொஞ்சம் எடுத்து எடுத்து போடுவாங்க, அதை பொறுக்கி நம்ம சாப்பிட்ற மாதிரி இருக்கும். சரின்ட்டு அது குட்டியாக அரிஞ்சு இந்த மாதிரி எண்ணெய் ரொம்ப சேர்க்காம பொரியல் மாதிரி நமக்கு பெரியவங்களுக்கும் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி கொடுத்தோம்னா அது நல்லா பண்ணு மாதிரி மெத்து மெத்துன்னு இருக்க மாதிரி இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால் சரி அந்த மாதிரி செஞ்சிடலாமேன்னு செஞ்சிருந்தேன். ரெண்டுமே வாழைக்காய் தான். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு ஒரு நாள் அசத்துங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே நல்லா இருந்தது. இன்னொரு வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் அடிக்கடி கண்டிப்பாக.